இருபதாயிர ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வெயிட் மெயின் இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கான தான் மக்கள் இருபதாயிரரூபா பட்ஜெட் செக்மெண்ட்டில் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருந்தாலும் ஒரு சில மொபைல்ஸில் மட்டும்தான் அட்டகாசமான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர்ன்றது கொடுத்துருக்காங்க மற்ற மொபைல்ஸ் எல்லாமே நார்மல் ப்ராசஸர் கொடுத்துட்டு மற்ற ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நல்லா காட்டுறதுக்காக ஆல்ரவுண்டர் மொபைலாக லான்ச் பண்ணியிருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஆல்ரவுண்டர் கேமிங் மொபைலையும் பார்க்க போகிறோம் கேமரா நல்லா இருக்க மாதிரியான கேமிங் மொபைலையும் பார்க்க போகிறோம் பியூர் கேமிங் அண்ட் மல்டி டாஸ்கிங்க்காக உள்ள தாறுமாறான பர்ஃபாமன்ஸ் கொண்ட மொபைலையும் பார்க்க போகிறோம் ஸோ அப் டூ என் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே வெறிதனமான மொபைல்ஸ் எல்லாமே நம்ம லிஸ்ட்டில் இருக்குது அண்ட் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா மொபைல்ஸ்க்கான பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எது எதுக்காக வாங்கலாம் எது எதுக்காக அவாய்ட் பண்ணலாம் போன்ற இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு தந்துடுறேன் ஸோ வீடியோட இறுதியில் என்ன மொபைல் வாங்கலாம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டின்றது உங்களுக்கு கிடைக்கும் வீடியோ பெருசாக போக சான்ஸ் இருக்குது ஸோ டூ எக்ஸ்பீரியில் வச்சு பாருங்கள் டைம் கொஞ்சம் சேவ் ஆகும் அண்ட் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் மக்களே ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபிள்யூஸ் நம்ம கிவ் வேலை தரப்படும் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆர் ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்சஸ் டூ எஸ் ஜி பிளஸ் ஹேம்ரை டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட்ரெஷ் ஹைட் இருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நேரட் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருக்காங்க த்ரீ தௌசண்ட் நேட்ஸ் ப்ரீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட் கொடுத்துருக்காங்க இந்த போர்ச்சே செக்மெண்ட் குள்ள ட்ரூவான ஆன டிரிபிள் கேமரா செட் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது தேங்க்யூ சி எம்எஃப் ஃபோர் கே விடியோ தேர்ட்டி பிளஸ்ல நம்மளால பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் ஏடி வீடியோ தேர்ட்டி பிளஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சரி செவன் த்ரீ ஜீரோ ப்ரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன் த்ரீ டபுள் ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃபரன்சஸ் இல்லை பட் வேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃபரன்ஸ் இருக்குதான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கமாட்ட ஸ்கோர்ன்றது வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க ஸ்டீரியல் ஸ்பீக்கர்ஸ் இங்க இருக்கு மைக்ரோ ரிகார்ட் சப்போர்ட் இருக்கு பட் ஹைப்ரீட் ஸ்லாட்டாக தான் கொடுத்திருக்காங்க அதாவது கொடுத்தாங்க சந்தோஷப்பட வேண்டியது தான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிட்டு பதினெட்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் எதுக்கும் கம்பேர் பண்ணும்போது போது சேம் ஆஃப் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு ஆகும் ஒரு சில எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராஸோட கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட லாமா ப்ரோ வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸ்மே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிபிள் கேமரா சுட் செட்டப் கொடுத்திருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்கு அண்ட் சேம் ஆஃப்னாலே நமக்கு கிளீனான யூன்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கு நெகட்டிவ்ஸ் சொல்றதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்கு ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே சேம் ஆஃப் உங்களுக்கு டிரெஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ வச்சு நீங்க தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் நண்பா இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போகோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலில் நமக்கு ஃப்ரண்ட்டில் குருலாக கிளாஸ் விக்ட் ஸ்டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சுவல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபர் ஐட்டம் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் ப்ரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபாமன்ஸும் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் அப்டேட் டப்ளேட் தான் கிடைக்க போகுது சோ இது ஒரு மிகப்பெரிய பெரிய நான் பாக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் குடுத்திருக்காங்க யோ ஃபோர் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல் பி ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் குடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பாக்கும்போது ஆவரேஜ் ஆ பத்து ஃபைவ் ஜி பேண்ட் என்றது குடுத்துருக்காங்க அண்ட் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்ட திட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கு அடுத்த படியா பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் குடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் எல்ஒயடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென்இடிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் பார்க்கலாமா இங்கே ஐபி ரேட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பி மஸ்க் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடியோ ஜாக் அண்ட் கார்டு சப்போர்ட் இங்கே இல்லை நண்பா எயிட் ஜிபி ஒன் டொண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்ட பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் குரலா க்ளாஸ் ஃபிக்ஸ் டூவாக இருக்கட்டும் ஆகட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேற இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்கறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸா ஓகே இந்த கொஸ்டின்ல நம்ம பார்க்க போற மொபைல் ரியல்மி பி த்ரீ ப்ரோ தான் இந்த மொபைல நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் த்ரீ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் கேவ்ட் ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் அஃபிரேட் இருக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் ஆறாயிரம் நினைட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்கான்னு சொல்லியிருக்காங்க பட் இது மேக்ஸிமம் யூஸ்லெஸ் தான் ஃபிஃப்டி பிளஸ் டூ camera கேமரா செட்டப் தந்துருக்காங்க பிப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டரான நைட் போட்டோகிராஃபின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் சோனியோட ஐஎம்எக்ஸ் எயிட் நைன் சிக்ஸ்ன்றதால் இன்னும் எதிர்பார்க்க முடியும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்ல ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எ வீடியோ டிபியோ தேர்ட்டிஸ் வரைக்கும் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் எஸ் ஜென் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸில் கொடுத்துருக்காங்க யோஃபர் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பில் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பாயிண்ட் சப்போர்ட் இருக்கு அண்ட் ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கிருந்தது சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி எயிட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது டால் மாஸ்கான சப்போர்ட் இருக்குது டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்எம்எம்எம்எம்ஆம்ஆடியும் எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இல்லை மிலிட்ரி கிரேட் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியண்ட்டை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ ரீசென்ட் ப்ரைஸிங் என்னென்னு டிஸ்பிளேயே கொடுத்துட்றான் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எந்த எந்த விதத்துலேயுமே இங்கே குறை வைக்கல ரியல்மி பட் வைட் ஆங்கிள் கொடுக்கல ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவா நான் பார்க்குறேன் இந்த பட்ஜெட்னு வரும்போது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கேஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போற மொபைல் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ப்ளஸ் கர்வ்ட் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட் ரஃப்ரெஷ்ரேட் இருக்கு டூ ஃபார்ட்டி ஹேட்ஸ் டச் சாம்பிளிங் ஐட்டம் கொடுத்துருக்காங்க ஆலாயிரத்து ஐநூறு யூனிட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் ஹச் கொடுக்குறாங்களாமா அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டப்ளே ஸ்டேஷனோடு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபில் கேமராவில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் டிபி வீடியோ தேர்ட்டி எஃபெஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸ் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் ஆங்கிள் கொடுக்காது ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீஸ் செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் கொண்டாட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்படீட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரி பேச்சு அப்படீட்டும் தருவாங்களா அன்ட்ரூடு ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் அன்ட்ரூட் ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்கு மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜக்கு சப்போர்ட் இல்லை எஸ்டி கார்டு கண்ணலையே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைசிங்கல சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்தாலும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்த்துடலாம் நண்பா பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபார்மென்ஸ் பேட்டரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பாக்கும்போது வழங்குங்க இங்கே கொடுக்கல இங்க டெடிகேட்டட் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்ல த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியா கொடுத்து ஸோ இது மட்டும்தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன் மற்றபடி எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்க ரியல்மிஸோ எயிட்டி ப்ரோவை உள்ளே செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் ஐகோ செட் டென் ஆர் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் கேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அஃபர் செய்யட்டும் இருக்கு ஆயிரத்தி எட்நூறு யூனிட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் இருக்கிறதால அவுட் டோர்ல மேகிமம் வேறு ஒரு பிரச்சனை வரக்கூடாது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செர்ட்ல வந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் ப்ரைமரி கேமரா சோனியோட எம்எக்ஸ் டபுள் எயிட் டூ என்ற சென்சர் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸ்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டி டூ மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இன்னொரு லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க அண்ட் எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஹண்ட்ரட் ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது உண்மையிலே ஒரு நாலு ஸ்கோர் தான் அஞ்சாயிரத்தி ஏழுநூறு எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க அந்த பாக்ஸ்லியும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்ஸ் அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க பட் இங்கே எஸ்டி கார்ட் சப்போர்ட் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துறேன் அப்போ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பார்த்துரலாம் டிஸ்பிளே பாசிட்டிவ் கேமரா பாசிட்டிவ் அண்ட் செல்ஃபி கேமராவில் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸுமே ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம் பேட்டரி ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்டு ஐபி சிக்ஸ் நைன் ஒரு பாசிட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு கேட்டால் எஸ் சொல்லலாம் ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் மட்டுமே இருக்கு ஸோ அது ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது ஒரு சில பேர் பாக்ஸில் சார்ஜரே இருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மி பி ஃபோர் எக்ஸ் தான் இந்த மொபைல் நமக்கு ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் அஃப்ரெஷ் கொண்ட ஐபிஎஸ் செல்சரி பேனல் தந்திருக்காங்க ஆயிரம் நெட்ஸ் ஹைப்ரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரளளுக்கு ஒரு நல்ல டிஸ்பிளே நம்மளால சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஃபிஃப்டி பிளஸ் டூ என்ற டிபிள் கேமரா ஸ்டப் வந்திருக்காங்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் தந்திருக்காங்க இந்த ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியாது டென் எயிட்டிபி வீடியோ தான் தேர்ட்டி எஃப்எஸ் வரைக்கும் ஷூட் பண்ண முடியும் செல்ஃபி கேமராலையும் சரி பேக் சைடு கேமராலேயும் சரி ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணிருக்காங்க மீடியா டெக் டிமெண்ட் செவன் ஃபோர் டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு சூப்பரான பெர்ஃபார்மென்ஸ் கொண்ட ப்ராசஸரும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் நாலு வருஷம் செக்யூரி அப்டேட் தரதான் சொல்லிருக்காங்க அண்ட் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் பார்க்க ஒன் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கிறது உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயம் ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க இந்த ப்ரொஜெக்ட்னு பார்க்கும்போது ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சைபிரிட் எஸ் கார்ட் சப்போர்ட் தந்திருக்காங்க ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்குமே இருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரென்ட் பதினாறாயிரம் ரூபாய்க்கு லாஞ்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் ஒரு சூப்பரான பாசிட்டிவா இருக்குது பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா இருக்குது ஐபி ரேட்டிங் எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க எல்லாமே ஒரு பாசிட்டிவாக இருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம் அதாவது ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டின் ஆர் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கொடுத்துருந்துருக்கணும் செல்ஃபி கேமரா மிகப்பெரிய நெகட்டிவ் டிஸ்பிளே கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பட் கேமரா சென்ட்ரிக்காக ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை தவிர்த்துட்டு மற்ற மொபைல் செகண்ட்ஸாக பண்ணி பார்க்கலாம் பட் கேமிங் மொபைல் பார்க்குறீங்க இல்ல ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்கோட பார்க்குறீங்க நல்ல பேட்டரி பேக்கப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் வேண்டத கண்டக்ட் பண்ணிவிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ வேட வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் ஜிடி தேர்ட்டி அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசலூஷன் கொண்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹேர்ட்ஸ் ரெஃபரெஷ் ஹேட் கொண்ட ஆமர்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க உண்மையிலேயே ஒரு சூப்பரான பேனல்னு நம்மளால சொல்ல முடியும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருந்தால அவுட் டோர்ல மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ஃபோர் தௌசண்ட் பிக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க கோர்லா கலர் செவன் ஐயால வேற ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஓவரால் டிஸ்பிளே டாப் நாச்சா கொடுத்துருக்காங்க ஏன்னா தான் இது ஒரு கேமிங் மொபைலாக இருந்தாலும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் எயிட் என்ற டுவல் கேமரா செட் தந்திருக்காங்க சிக்ஸ்டி ஃபோர் பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ அண்ட்ரெட் சென்சர் அண்ட் எட்டு மெகபிக்ஸல் ஒய்டில் கேமரா மொபைல்னு சொல்லிட்டு உள்ளே வந்த பிராண்ட்ஸே தராமல் இருக்கும் போது இங்க கேமிங் மொபைலாக லான்ச் பண்ணிட்டு கொடுத்துருக்கிறது சூப்பரான விஷயம் ஏப்பா அந்த கேமரா மொபைல் பார்த்து கத்துக்கோங்கப்பா ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி விஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு ஹைலைட்டான விஷயம் எல்பிடிஆர் ஃபைவ் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஸோ ரீட் அண்ட் ரைட் ஸ்பீட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும் யோ ஃபர்ஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் தான் கொடுத்துருக்காங்க அட்லீஸ்ட் ஒரு த்ரீ பாயிண்ட் கொடுத்துருக்கலாம் பட் கொடுக்கல பத்து ஃபைவ் ஜி பேன் சப்போர்ட் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பக்கம் ஒன்ட்ரேட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருந்தது ஒரு நல்ல ஸ்கோர்னு சொல்லலாம் அஞ்சாயிரத்து ஐநூறு எம்ஏச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டேன் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் சூப்பரா இருக்கு எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸ்ன்னு வரும்போது இங்கே கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ கேமர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிகர்ஸ்மே மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அண்ட் கஸ்டமைசபிள் எல்இடி லைட்ஸும் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மற்றபடி கார்டு சப்போர்ட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக்கும் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவென்ட் எயிட் ஜிபி ரென்ட் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளே கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே ஒரு சூப்பரான டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே இருக்குது கேமிங் ஃபோக்கஸ்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க டிசைன் சூப்பராக இருக்குது கேமிங் ட்ரிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த லைட் கொடுத்ததால் ஓவரால் ஒரு கேமிங் ஃபீல்ன்றது கிடைக்கிது நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை கேமரா அந்தளவுக்கு இம்ப்ரெசிவ்வாக இல்லை கேமிங் மொபைலுக்கு இல்லை ஒரு நார்மல் மொபைலுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது ஸ்பெசிஃபிக்காக கேமராக்காக சொல்ல முடியலன்னு சொல்லிடலாமே ஸோ ஒரு கேமிங் மொபைல் தான் வேணும் கேமரா அந்தளவுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா ஜிடி தேர்ட்டியோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிரான்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ்ஸா சோ நம்ம விஷயத்த கூட மொபைல் பிராண்ட்ஸ் பிக்ஸ் பண்ணிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசென்டா யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஏன்னா அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்